சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு நல்லதங்காள் கதையை பற்றி. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர்ல மேற்கு தொடர்ச்சி மலையோட அடிவாரத்துல வத்திராயிருப்பு கிராமத்துக்கு கிட்டக்க இருக்கு அந்த அர்ஜுனாபுரம். நல்லதங்காள் வாழ்ந்ததா கருதப்படக்கூடிய இந்த ஊர்ல பச்சை பசுமை வயல்வெளிகளுக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கு நல்லதங்காள் திருக்கோவில். அண்ணன் தங்கை பாசத்தோட வெளிப்பாட்டுல இறை அருளால பொழிந்த அன்பு திருக்கோவில் தான் அந்த நல்லதங்காள் திருக்கோவில். தல வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். அர்ஜுனாபுரம் மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய கிராம பகுதிகளை ராமலிங்க சேதுபதி இந்திராணி தம்பதியினர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாங்க. இவங்களுக்கு நல்ல தம்பி நல்ல தங்காள்னு ரெண்டு குழந்தைகள் இருந்தாங்க. இவங்க இளம் வயதிலேயே தாய் தந்தையா இழந்தாங்க. கொஞ்ச காலத்திலேயே நல்ல தம்பி ஆட்சிக்கு வந்தான். தாய் தந்தையை இழந்த போதிலும் நல்ல தம்பி தன்னோட தங்கை நல்லதங்கால சீராட்டி வளர்த்துட்டு வந்தான். தற்போதைய சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மானாமதுரையை ஆண்டு வந்தவர் தான் காசிராஜா. இவருக்கு தன்னோட தங்கை நல்லதங்கால மிகுந்த சீர்வரிசையோட திருமணம் செஞ்சு கொடுத்தாரு நல்ல தம்பி. திருமணமான இளம் வயதிலேயே நல்லதங்காள் ஏழு குழந்தைகளுக்கு தாயானா. இதுல நான்கு ஆண் குழந்தைகள், மூன்று பெண் குழந்தைகள். இந்த நிலையில மானாமதுரையில மழை பெய்யாததுனால பஞ்சம் தலை விரிச்சு ஆட ஆரம்பிச்சது. தொடர்ந்து பன்னிரெண்டு ஆண்டுகள் மழையே இல்லை. உண்ண உணவு இன்றி மக்கள் வறுமையில வாட ஆரம்பிச்சாங்க. நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. நல்லதங்காள் குடும்பமும் அந்த நிலைக்கு ஆளானது. அவளோட அண்ணன் கொடுத்து அனுப்பிய சீதன பொருட்கள் ஒவ்வொன்றா விற்று பசியை போக்க ஆரம்பிச்சா. ஒரு கட்டத்துல வீட்டுல எதுவுமே இல்லை அப்படின்ற நிலையும் வந்துருச்சு. சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாம போனது. மனம் உடைந்த நல்லதங்காள் தன்னோட ஏழு குழந்தைகளையும் அழைச்சிட்டு தான் பிறந்த அர்ச்சுனாபுரம் கிராமத்துக்கு வந்தா. அப்போ அவளோட அண்ணன் நல்ல தம்பி வேட்டையாட காட்டுக்கு போயிருந்தான். அண்ணன் வர வரைக்கும் அரண்மனையில தங்கி இருக்கலாம்னு நினைச்ச நல்லதங்காள் அங்க போனா. ஆனா நல்ல தம்பியோட மனைவி மூலி அலங்காரியோ பல நாட்கள் பட்டினி கிடந்த நல்லதங்காளையும் அவளோட பிள்ளைகளையும் உண்ண உணவு கூட கொடுக்காம அரண்மனை விட்டு துரத்த ஆரம்பிச்சா. மூலி அலங்காரியோட கடும் சொற்களால மனமுடைந்த நல்லதங்காள் குழந்தைகளோட வந்த வழியா திரும்பினா. எந்த உதவியும் இல்லாம இப்படி பரிதாப நிலைக்கு ஆளாகிட்டேனே, இனி யாரை நம்பி நான் வாழ போறேன், என் பிள்ளைகள் எப்படி வாழ போறாங்கன்னு பலவாறு யோசிக்க ஆரம்பிச்சா. அப்போ அவளோட குழந்தைகள் அம்மா பசிக்குது, ஏதாவது வாங்கி கொடுங்கம்மான்னு அழ ஆரம்பிச்சது. அவளோட கையில பணமோ பொருளோ எதுவுமே கிடையாது. குழந்தைகளோட பசியை போக்குறதுக்கு வழி தெரியாம தவிச்ச அவளுக்கு அங்க இருந்த ஒரு பாலடைந்த கிணறு கண்ணுல பட்டுது. நேரா குழந்தைகளை அழைச்சிட்டு அங்க போனா. பசியால துடிச்சு அழிந்த குழந்தைகளை ஒவ்வொன்றா கிணற்றுக்குள்ள தூக்கி போட ஆரம்பிச்சா. ஏழு குழந்தைகளையும் கிணற்றுல தூக்கி போட்டதுக்கு அப்புறமா தானும் அதே கிணற்றுக்குள்ள விழுந்து தற்கொலையும் செஞ்சுக்கிட்டா. மனைவியோட உதாசீனத்தால தன்னோட தங்கை பிள்ளைகளோட தற்கொலை செஞ்சு கொண்டதை தெரிஞ்சுக்கிட்ட நல்ல தம்பி துடி துடிச்சு போனான். அவனோட மனைவியை கொன்றுட்டு பின்பு அந்த கவலையில அவனும் இறந்தே போயிட்டான். அண்ணன் தங்கை பாசத்தை கண்டு மெச்சிய சிவபெருமானும் பார்வதியும் அங்க தோன்றுனாங்க. தற்கொலை செய்த நல்லதங்காள் அவளோட பிள்ளைகளை உயிர் பெற செஞ்சதோடு மட்டும் இல்லாம நல்ல தம்பியையும் உயிர்ப்பிக்க செஞ்சாங்க.
அப்போ நல்லதங்காளும் நல்ல தம்பியும் நாங்க இறந்தது இறந்ததாவே இருக்கட்டும், மனித பிறவி எடுத்து மாண்டவங்க மறுபடியும் உயிர் பெற்றவர்கள் அப்படின்னு வரலாறு ஏற்பட வேண்டாம், அதனால நாங்க இறந்ததா கருதி அருள் புரியணும்னு சொன்னாங்க. சிவபெருமானும் அப்படியே அவங்களோட வேண்டுகோளை ஏத்துக்கிட்டாரு. இதோட காரணமா நல்லதங்காள் தெய்வ ஜோதியில ஐக்கியமாகி தெய்வமே ஆகிட்டா. கோவிலோட அமைப்பு என்னங்கிறத பத்தி பார்ப்போம். நல்லதங்காள் கோவில் அமைப்பு மற்ற கோவில்கள் போல் இல்லாம வித்தியாசமா கட்டப்பட்டிருக்கும். கோவிலோட கருவறையில நல்லதங்காள் சிலை கம்பீரமா வடிவமைக்கப்பட்டிருக்கு. ஏழு குழந்தைகளோட சிலை ஒரே கல்ல செதுக்கப்பட்டு தனியா இன்னொரு சந்நிதியில வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவிலுக்கு கொஞ்சம் தூரம் தொலைவுல ஒரு பாழடைந்த கிணறு சிதைஞ்சு போய் காணப்படுது. நல்லதங்காள் குழந்தைகளோட தற்கொலை செஞ்சு கொண்டது இந்த கிணற்றுல தான் சொல்றாங்க. மழை காலத்துல மட்டும்தான் நீர் வரத்துள்ள அர்ஜுனா நதியோட கரையில இருக்கக்கூடியது இந்த நல்லதங்காள் கிணறு. இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிக்கிட்டா குடும்ப உறவு பலப்படும். தரித்திர நிலை இருக்கிறவங்க, பணம் கையில தங்காதவங்க இந்த தலை அன்னை கிட்ட முறையிட்டு எட்டு தீபங்கள் ஏற்றி வழிபட்டா வாழ்க்கையில செல்வம் பெருகும் அப்படின்றது நம்பிக்கை. திருமணம் ஆகாத பெண்கள் கோவில்ல மஞ்சள் கயிறு வாங்கி கட்டினா திருமணம் கை கூடும், வாழ்க்கையில நலம் ஏற்படும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. இங்க ஒவ்வொரு வருஷமும் ஆனி மாதம் பொங்கல் திருவிழா நடைபெறுது. ஒவ்வொரு ஆடி மாதமும் நடைபெறக்கூடிய பொங்கல் விழால நல்லதங்காளோட உறவினர் வழி தோன்றல்களா வந்தவங்க மானாமதுரையில இருந்து இங்க வந்து விழாவுல கலந்துக்குவாங்க. இந்த திருவிழா நான்கு நாட்கள் நடைபெறுது. அதோட மாதந்தோறும் பௌர்ணமி பூஜையும் சிறப்பா நடக்குது. நல்லதங்காள் ஆலயம் தினமும் காலை ஆறு மணில இருந்து மாலை ஆறு மணி வரைக்கும் பக்தர்கள் தரிசனத்துக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கும். அமைவிடம் எங்கன்னு பார்த்தோம்னா திருவில்லிபுத்தூர்ல இருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுல இருக்கு அர்ஜுனாபுரம் அப்படின்ற சிற்றூர். திருவில்லிபுத்தூர் டு மதுரை சாலையில கிருஷ்ணன் கோவில்ல இருந்து மேற்குல பத்து கிலோமீட்டர் தொலைவுல உள்ளது வத்திராயிருப்பு. இந்த ஊருக்கிட்ட இருக்கக்கூடியதுதான் அர்ஜுனாபுரம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறீங்க. பெல் ஐக்கான்னு ஆல்னு கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்களும் தொடர்ந்து வீடியோவை பார்க்க முடியும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.